இறைவனை எப்ப வழிபாடு பண்ணாலும் குழந்தைங்களுக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது பழங்கள் வைக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அத்திப்பழம், அந்த உலர்ந்த இது, இதுல இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இது ஃப்ரெஷ்ஷா இருந்தாலும் சரி, ஸோ உலர்ந்து இருக்கக்கூடிய தட்டை தட்டையா இருக்கிறத வச்சு இறைவனுக்கு வழிபாடு பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷாகவே வச்சு அதை கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, இதை பண்ணலாம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பழம்.
கிரேப்ஸ், ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திராட்சை பழங்கள் உலர் திராட்சை இறைவனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணாலும் சரி. ஆரஞ்சு பழம், அந்த ஆரஞ்சுல எல்லாம் விட்டமின் சி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பெரின்னு சொல்லுவாங்க, அந்த ப்ளூபெரி, இந்த ஸ்ட்ராபெரி, இந்த மாதிரி பெரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஸ்ட்ராபெரி.
பைனாப்பிள்ஸ் உங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதோட தன்மைகள் வந்து உங்களுக்கு ஜீரண சக்தி அதிகரிக்கணும். ஏன்னா வயிறு, மனசு இது எல்லாமே ஒரே இதுல தான் வரும்.
கனெக்டிவ்.
ஸோ ஒரு குழந்தை வந்து நல்லா பசிச்சு ஆரோக்கியமா சாப்பிடும் பொழுது, ஏன்னா நம்ம இதுல வந்து பழங்கள் சேர்க்கறதை விட்டுட்டு நிறைய வந்து ஜங்க் ஃபுட் சேர்த்துட்டோம். நம்ம என்ன பண்றோம், ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா சிப்ஸ் வாங்கி தர்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சீஸ் பால் வாங்கி தர்றது, இந்த மாதிரி நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் வந்துச்சு. இன்க்ளூடிங் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நானே அது வந்து இது பண்ண முடியல. ஏன்னா எனக்கும் குழந்தை இருக்கிறதுனால நான் ஓப்பன் டாக்காவே பேசுறேன். ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணி, ஏன்னா நான் என் வாழ்க்கையில என்ன இது பண்றேனோ அதை தான் உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொல்ல முடியும். எப்பா நீ பண்ணியிருக்கியா, உன் குழந்தைக்கு பண்ணிக்கிறேன், என் குழந்தைக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதே போல இறை வழிபாடுன்னும் பொழுது சரஸ்வதியோட குரு யாருன்னு கேட்டீங்கன்னா ஹயக்ரீவர். ஸோ ஹயக்ரீவரோட மூல மந்திரத்தை, காயத்ரி மந்திரத்தை அந்த குழந்தைக்கு உபதேசம் பண்ணி அந்த குழந்தைக்கு சொல்ல சொல்லணும். குரு மந்திரம்.